வணக்கம். தினமும் 5 நிமிடம் இதை முகத்தில் தடவினால் பருக்கள், தழும்புகள் மாயமாய் மறையும். இக்காலத்தில் அகத்தோற்றம் மட்டுமின்றி புறத்தோற்றமும் முக்கியம். ஆகவே ஒவ்வொருவரும் தங்கள் அழகை மேம்படுத்த சருமத்திற்கு பல பராமரிப்புகளை கொடுக்கின்றனர். ஆனால் சருமத்திற்கு பராமரிப்பு கொடுக்கும்போது அது கெமிக்கல் கலந்த பொருளாக இருந்தால் சருமத்தில் பிரச்சனைகள் மேலும் அதிகரிக்கத்தான் செய்யும். ஆகவே இயற்கை பொருட்களை கொண்டு சருமத்தை பராமரித்து வந்தால்தான் முகப்பரு, கரும்புள்ளிகள், கருமையான தழும்புகள் போன்றவற்றை போக்க முடியும். ஒரு அற்புதமான மாஸ்க் குறித்து இப்போது பார்ப்போம். அதை தினமும் சருமத்திற்கு பயன்படுத்தினால் நிச்சயம் உங்கள் சரும பிரச்சனைகள் மாயமாய் மறைந்து அழகு கூடும். தேவையான பொருட்கள்: பேக்கிங் சோடா ஒரு சிட்டிகை, ஆப்பிள் சீடர் வினிகர் ஒரு ஸ்பூன், தேன் சிறிதளவு, எலுமிச்சை அரைப்பழம். தயாரிக்கும் முறை: ஒரு டம்ளரில் பாதி நீரை நிரப்பி அதில் ஒரு ஸ்பூன் ஆப்பிள் சீடர் வினிகர் சேர்த்து கலந்து கொள்ள வேண்டும். மற்றொரு பவுலில் பேக்கிங் சோடா போட்டு அத்துடன் கலந்து வைத்துள்ள வினிகர் நீர் சிறிது மற்றும் தேன் சேர்த்து பேஸ்ட் செய்து அதோடு எலுமிச்சை சாற்றினை சேர்த்து நன்கு கலந்து கொள்ள வேண்டும். முதலில் முகத்தை குளிர்ந்த நீரில் கழுவிக்கொள்ள வேண்டும். பின் சுத்தமான துணியால் முகத்தை துடைக்க வேண்டும். பின்பு தயாரித்து வைத்துள்ள மாஸ்கை முகத்தில் தடவி 5 முதல் 10 நிமிடம் கழித்து வெதுவெதுப்பான நீரால் கழுவி பின் குளிர்ந்த நீரில் கழுவ வேண்டும். இந்த மாஸ்கை போடுவதன் மூலம் சரும துளைகளில் உள்ள அழுக்குகள் முழுமையாக நீக்கப்பட்டு முகப்பருக்கள் மற்றும் கருமையான தழும்புகள் நீங்கி முகம் புத்துணர்ச்சியுடனும் பொலிவோடும் இருக்கும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.